Praise the Lord. இந்த அருமையான நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் எவ்வளோ அற்புதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக புலம்பல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. நம்முடைய ஆண்டவர் ரட்சிக்கிற தேவன், காப்பாற்றுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நமக்கு ஒரு டெலிவரன்ஸ் தருகிறவர் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறதை குறித்து இங்கே தீர்க்கதரிசியாகிய எரேமியா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்ல. ஆண்டவர் பேரில் அதிக நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதை சங்கீதக்காரன் சொல்லும்போது, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமானை நோக்கி கைகளை நோக்கி இருக்குமா போலும், வேலைக்காரிகளின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கைகளை நோக்கி இருக்குமா போலும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும் என்று சொல்லுகிறான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன் என்று சொல்லுகிறான். இந்த காலை நேரத்தில் நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன். அவருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். சங்கீதம் 13:5 வாசிக்கிறோம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபையின் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவருடைய வேலைக்காக நாம் காத்திருப்போம். அவருடைய இரக்கங்கள், அவருடைய கிரியைகள் நம்முடைய இருதயத்தை களிகூற பண்ணுகிறதா இருக்கிறது. அவர் தம்முடைய செய்கைகளால் நம்மை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட நம்மை மகிழ்ச்சியாக்கும்படி கர்த்தர் புதிய காரியங்களை உங்களுக்காக செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளப்பா. அதிசயமாய் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துகிறீர். ஆண்டவருடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது என்று சொல்லப்பட்டபடி உம்முடைய கரத்திலிருந்து வருகிற விடுதலைக்காக நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இவர்கள் முகங்கள் பிரகாசம் அடையட்டும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.